இப்ப இது இவங்க எல்லாம் புத்தகம் வாங்கி வச்சாங்கன்னு வச்சுக்கோங்க, வாங்கி வச்சிருப்பாங்க, அதை திருப்பி கூட படிக்க மாட்டாங்க. புத்தகம் எத்தனை பேர் வாங்கி வச்சுட்டு படிக்காம இருக்கீங்க? திருப்ப அப்படியே புது புத்தகம் வாசனை மாறாம எத்தனை பேர் வச்சிருக்கீங்க சார்?
சார் நான் சார் அப்படியே தான் சார் இருக்கு. வீட்ல கூட திட்டுவாங்க சார்.
நிறைய இருக்கு சார்.
வாங்க வாங்க இருக்கும் சார்.
சார் நான் கூட வச்சிருக்கேன் சார்.
நிறைய இருக்கு.
சார் நானும் வச்சிருக்கேன் சார்.
எல்லாருமே வச்சவங்க தான் உள்ள வந்திருக்கீங்க.
ம்.
நானும் வச்சிருக்கேன்.
ஆமா.
எல்லாருமே வச்சவங்க தான் வகுப்புக்கே வந்திருக்கீங்க. எல்லாரும் நீங்க சும்மா அந்த சரஸ்வதி கட்டணும்னே எல்லாருமே வரல. அதுக்குண்டான காரகிரகமான ஆளை வந்து பாத்தீங்கன்னா தேடும். புரியுங்களா? காரணம் புரிஞ்சுக்கோங்க. ஏன்னா ஒவ்வொன்னா உங்களுக்கு சொன்னா மட்டும்தான் புரியாது, எப்படி வேலை செய்யுது என்ன ஏது அப்படின்னு சொல்லிட்டு. புத்தகம் சூப்பரா வாங்கி வைப்பீங்க, அருமையா இருக்கு, நல்லா இருக்கு, இது படிச்சா நல்லா இருக்கும், நம்மளுக்கு நிறைய கத்துக்க முடியும்னு வாங்கி வைப்பீங்க. அதை திருப்பி பிரிக்க கூட மாட்டீங்க. அல்லது நல்ல நிறைய படிப்பீங்க, மறந்துடுவீங்க. அது எந்த இடத்துல யூஸ் பண்றதுன்னு தெரியாது, மறந்துடுவீங்க. அதான் ஒருத்தர் சொன்னார் இல்லையா, ஜோதிடம் படிக்கிறேன் என்னால பலன் சொல்ல முடியல. அது இன்னைக்கு மாறிடுது சார். இன்னைக்கு வந்து மாறிடும், உங்களோட கோணமே மாறிடும். ஓ இந்த மாதிரி எல்லாம் இருக்கா அப்படிங்கிற மாதிரி கோணம் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா மாறிடும்.
ரொம்ப நன்றி சார், ரொம்ப நன்றி சார்.
ஓகே, இன்னையில இருந்து உங்க வாழ்க்கை வந்து பாத்தீங்கன்னா ஒரு புதிய அத்தியாயம் தொடங்க போகுதுன்னு அர்த்தம். இந்த பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு எல்லாம் ஒரு புதிய அத்தியாயம் தொடங்க போகுதுன்னு அர்த்தம்.